பல்லுயிர் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். என்னோடய பேர் பார்த்திங்கன்னா மாரி ராஜா. நான் வந்து சத்யா நாட்டுக்கோழி பண்ணை அப்படிங்கிற பேரில் வந்து நான் நாட்டுக்கோழியை வளர்த்துக்கிட்டு வரேன். ஒரு கடந்த அஞ்சு வருஷமாக நான் நாட்டுக்கோழி வளர்க்குறேன். நம்ம ஊர் பேர் பார்த்திங்கன்னா கீழக்கலங்கல், தென்காசி மாவட்டத்தில் இருக்கும், வீரகேரளம்புதூர் தாலுகாவில் உள்ள இருக்கும். சரிங்களா? நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா சிறுவடை, எடவெட்டு, முட்டைக்கழுத்து, அதாவது கழுத்தறுத்தான் கோழி அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நம்ம சுத்தமான நாட்டு ரகங்களை வளர்த்துக்கிட்டு வரோம். நம்ம பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு நாள் குஞ்சுகள், ஒரு மாத குஞ்சுகள்னு குஞ்சுகளாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அஞ்சு வருஷமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஆரம்பத்தில் நம்ம பண்ணும்போது தொடக்கத்தில் நம்ம முட்டைகளாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அடுத்து குஞ்சுகள் வளர்த்து கோழிகளாகவும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போது கடந்த ஒரு மூணு வருஷமாக பார்த்திங்கன்னா நம்ம குஞ்சுகளாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பண்ணைகள்ல இருந்து நம்மகிட்ட கேட்டு வந்ததுனால பிறந்த குஞ்சுகள், ஒரு மாத குஞ்சுகள் இந்த மாதிரி வளர்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பொதுவாக நம்ம கோழிகளுக்கு என்ன நோய்கள் வரும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட பேர் நமக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. இல்லை நோய்களுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். சரிங்களா? இப்போ பொதுவாக நம்ம நாட்டுக்கோழிகளை பொறுத்த வரைக்கும், பெரிய கோழிகளை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நோய்கள்னு பார்த்தாச்சுன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து வெள்ளைக்கழிச்சல் நோயும்பாங்க, இன்னொன்று சளி பிரச்சனை. சரிங்களா? முதல்ல வந்து நம்ம வெள்ளைக்கழிச்சல் நோய்க்கு உண்டான மருந்து, அதை தடுக்கக்கூடிய முறைகள், அது என்ன, அதோட அறிகுறிகள் என்னன்னு நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? வெள்ளைக்கழிச்சல் நோயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம முறையாக வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு முறையாவது நம்ம வந்து தடுப்பூசி போடணும். தடுப்பூசி பேர் பார்த்திங்கன்னா ஆர் டூ பி அப்படிம்பாங்க, இன்னொன்று ஆர்டிவிகேன்னு இருக்குது. அந்த தடுப்பூசியை பார்த்திங்கன்னா நீங்கள் கோழிகளில் ரெக்கை கடியில் நீங்கள் ஊசி போடணும். வருடத்திற்கு நீங்கள் குறைஞ்சது ரெண்டு டைம் போட்டிங்கனாலே போதும். நம்ம ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நம்ம வந்து இந்த வெள்ளை கழிச்சலால் வரக்கூடிய உயிரிழப்பை வந்து த தடுத்துடலாம். அப்படியே ஏதாவது ஒன்று ரெண்டு கோழிகளுக்கு வந்தாலும் கூட நம்ம அந்த சமயத்தில் உடனடியாக நம்ம நாட்டு மருந்தோ இல்லை ஆங்கில மருத்துவமோ கொடுத்து நம்ம காப்பாற்றிடலாம். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா சளி பிரச்சனை. சளி பிரச்சனைகள் பார்த்திங்கன்னு வைங்களேன், ஒவ்வொரு டைமும் சீசன் மாறும்போது நம்ம கோழிகளுக்கு வந்து சளி பிடிக்கும். அதற்கு நம்ம இதுக்கு வந்து நம்ம தடுப்பு மருந்துங்கிறத விட முன்னெச்சரிக்கையாக வந்து நம்ம கோழிகள் குடிக்கக்கூடிய தண்ணீரிலையும் சாப்பிடக்கூடிய தீவனத்துலேயும் நம்ம வந்து நாட்டு மருந்துகள் இல்லைன்னா ஆன்டிபயோட்டிக்கை வந்து ஆங்கில மருத்துவத்தில் ஆன்டிபயோட்டிக்கை வந்து ரெகுலராக நம்ம தண்ணியில் கலந்துக்கிட்டு வரணும். சரிங்களா? நாட்டு மருந்தை பொறுத்த வரைக்கும் கீழாநெல்லி, குப்பைமேனி, மிளகு, இஞ்சி இந்த கலவையெல்லாம் நம்ம அரைச்சி தண்ணியில் இல்லைன்னா தீவனத்தில் கலந்து வரணும். இல்லை நம்ம ஆங்கில மருத்துவம் போயாச்சுன்னா அதில் லிக்சன் பவுட்ரு இருக்குது, டெட்ராசைக்ளின் இருக்குது, என்ட்ரோஃப்ளாக்சின் டானிக் இருக்குது. இந்த மாதிரி பவுட்ரு மூலமாகவும் கொடுக்கலாம், டானிக்கும் இருக்குது. இல்லைன்னா நம்ம ஊசியாகவும் கொடுக்கலாம்.
ஜென்டாமைசின் இந்த மாதிரி டெட்ராஸ் ஆக்சி டெட்ராசைக்ளின் இந்த மாதிரி தடுப்பூசிகள் நிறைய இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம அந்தந்த சீசனுக்கு ஏற்றாப்புல முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து கோழிகளுக்கு நாட்டு மருந்து இதெல்லாம் கலந்து கொடுத்து வந்தாச்சுன்னா நம்ம முக்கியமாக என்ன சொல்கிறது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம உயிரிழப்பை வந்து தடுத்துடலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம கோழிகளுக்கு உண்டான தீவன முறைகள் பற்றி சொல்லுவோம். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே தாய் கோழிகள் இல்லைன்னா அந்த நாலு ஐந்து மாதங்களுக்கு மேலே உள்ள கோழிகளுக்கு பற்றி தான் நான் சொல்கிறேன். குஞ்சுகளுக்கு நான் பின்னாடி சொல்கிறேன். சரிங்களா? இப்போ பெரிய கோழிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இப்போ முட்டைக்காக தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம தாய் கோழிகள் வச்சு முட்டை முட்டையை வந்து அடை வச்சு குஞ்சுகள் பொரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நமக்கு என்னென்னா முட்டைகள் வந்து நிறைய அதிக முட்டைகளும் கிடைக்கணும். அதே நேரத்தில் முட்டைகள் வந்து நல்ல சைஸ் பெருசாகவும் இன்னொன்று ஆரோக்கியமாகவும் இருக்கணும். சரிங்களா? நம்ம எந்த அளவுக்கு ஆரோக்கியமான தீவனம் போடுறோமோ அந்தளவுக்கு நம்ம முட்டைகள் தரமான முட்டைகளை வந்து எதிர்பார்க்கலாம். இப்போது நம்ம முழுக்க முழுக்க குஞ்சுகளுக்காண்டி கொடுக்குறோம், முட்டைகளை வந்து அடை வச்சு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து தீவனத்தில் வந்து எந்த ஒரு சமரசமும் பண்ணக்கூடாது. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நல்ல சத்தான தீவனங்கள், ஏன்னா உதாரணத்துக்கு கம்மம்புல், மக்காச்சோளம், நெல், அரிசி குருணை இந்த மாதிரி நம்ம தீவனங்கள் கொடுத்தா தான் கோழிகள் வந்து நல்லா நமக்கு வந்து முட்டை போடும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு மக்காச்சோளம், கம்மம்புல் அதிகமாக கொடுக்கணும். அதே மாதிரி நெல்லும் நம்ம வாரத்திற்கு ஒரு ரெண்டு மூணு முறையாவது நம்ம கொடுக்கணும். கொடுத்தா நமக்கு பெரிய கோழிகள் பார்த்திங்கன்னா இந்த கொழுப்பு வைக்கிற பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருக்காது. நெல் அதிகம் கொடுத்தாச்சுன்னா உங்களுக்கு கோழிகளில் கொழுப்பு கம்மியாகும், அதாவது முட்டை வந்து அதிகமாக போடும். அதாவது இப்போ சில பேர் சொல்லுவாங்க, என்கிட்ட இருக்கிற கோழி பார்த்திங்கன்னா ஆறு முட்டை போடுது, ஏழு முட்டை போடுது, இல்லைன்னா அஞ்சு முட்டை போடுது, அடுத்து உடனே அடையில் உட்காந்துருது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கோழிகளுக்கு நம்ம நெல் வந்து அதிகம் கொடுக்கலாம். சரிங்களா? இதை வந்து நம்ம குறிப்பிட்ட கோழிகளுக்கு நம்ம தனியாக எடுத்து தர முடியாது. அதனால் வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம தீவனத்தில் சேர்த்துக்கணும். அடுத்ததாக இன்னொன்று பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் கொடுக்கணும். பசுந்தீவனம் கொடுத்தாச்சுன்னா உங்களுக்கு கோழிகளில் வந்து இப்போ கொழுப்பு இருக்காது, புரதச்சத்து அதிகம் இருக்கும், நார்ச்சத்து இருக்கும். அப்படிங்கிறதுனால கோழிகளுடைய குடல்கள் வந்து ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம க என்ன சொல்கிறது, அடர் தீவனம், பசுந்தீவனம் இந்த மாதிரி நம்ம கலந்து கொடுக்கும்போது தான் கோழிகளும் ஆரோக்கியமாக இருக்கும், நமக்கு வரக்கூடிய முட்டைகளும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடர் தீவனத்தை பொறுத்த வரைக்கும் கம்மம்புல், மக்காச்சோளம் இது கொடுக்கும். அதே நேரத்தில் இன்னொன்று என்னென்னா நம்ம கம்பெனி தீவனம், கம்பெனி தீவனம்பாங்க, லேயர் ஃபீடும்பாங்க, முட்டைக்கோழி தீவனம் அதையும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக பசுந்தீவனத்தில் பார்த்தாச்சுன்னா நம்ம சூப்பர் நேப்பியர் புல் கொடுக்குறோம். அதுபோக அகத்திக்கீரை, முருங்கை இலை, அது போக ஜிஞ்சுவா புல் நம்ம தனியாக இப்போ இப்போ தான் புதுசாக போட்டிருக்கோம், அதையும் கொடுக்குறோம். சரிங்களா? இந்த மாதிரியே நம்ம இயற்கை இயற்கையான முறையில் பசுந்தீவனத்தையும் கொடுக்கலாம். இப்போது நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா தாய்க்கோழிகள் சேவல் பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு இரநூத்தி இருபது கோழிகள் வரைக்கும் இருக்குது. சரிங்களா? ஒரு நூற்றி தொண்ணூறு கோழிகள், அது போக மிச்சம் ஒரு முப்பது சேவல்கள் இருக்குது. இதன் மூலமாக நம்ம ரெகுலராக ஆவரேஜாக ஒரு நாளைக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது முட்டைகள் நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? இந்த முட்டைகள் நம்ம என்ன பண்ணுறோன்னா, வார ஒரு வாரம் வரைக்கும் நம்ம முட்டையை வந்து அன்னன்னைக்கு போடுற முட்டையை நம்ம இன்குபேட்டரில் சாரி ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். அந்த ஏழு நாளில் ஒரு வாரத்தில் நமக்கு எவ்வளோ முட்டை நம்ம கலெக்ட் ஆகுதோ அதில் நல்ல முட்டையை பார்த்து செலக்ட் பண்ணி நம்ம வந்து இன்குபேட்டரில் லோட் பண்ணி நம்ம அடை வச்சு நம்ம குஞ்சுகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இப்போது முட்டைகள் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து முட்டை சராசரியாக பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. நம்ம பெரும்பாலும் முட்டைகள் கொடுக்குறதில்ல. இருந்தாலும் இப்போது ஒரு சில பேருக்கு இந்த குழந்தை பிற குழந்தை பிறந்த டயத்துலலாம் தாய்மார்களுக்கு கேட்டு வருவாங்க. அதே மாதிரி மருத்துவத்துக்காண்டி கேட்டு வருவாங்க, கால்நடைகளுக்காண்டி கேட்டு வருவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நம்ம இல்லைன்னு சொல்கிறதில்ல. அவங்களுக்கு வந்து நம்ம கேட்கும்போது இருக்கிற முட்டைகளை அவங்களுக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி கோழிகள் பார்த்தாச்சுன்னா இப்போது நம்ம நேரடியாக வரவங்களுக்கு கிலோ வந்து நம்ம ஐநூறுரூவான்னு உயிரோடு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ புதுசாக கோழி பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவர்களுக்கு என்னென்னா, அவங்களுக்கு ஏகப்பட்ட டவுட் வரும். என்ன டவுட்னா, எவ்வளோ இடம் தேவைப்படும், இல்லை எவ்வளவு இப்போ நம்ம செலவு பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பத்தில் எவ்வளோ பண்ணணும், செட்டு வந்து பெருசாக போடணுமா, இல்லை தோட்டத்தில் தான் வளர்க்க முடியுமா, இல்லை சின்ன இடம் இருந்தால் போதுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, கோழி வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இடம் வந்து ஒரு சின்ன இடம், ஒரு பத்து சென்ட் இடம் இருந்தாலும் நம்ம தாராளமாக வளர்க்கலாம். ஆனால் அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வளர்க்க முடியும். உதாரணத்துக்கு நம்ம இப்போ ஒரு நூறு கோழிக்கிட்ட வளர்க்கணும் அப்படின்னு வைங்க, அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குன்னா ஒரு பத்து சென்ட் இடத்துலையும் நம்ம வளர்க்கலாம், இல்லை ஒரு ஏக்கர் இடத்துலையும் நம்ம வளர்க்கலாம். அதில் என்ன வித்தியாசம் வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பத்து சென்ட் இடத்துக்குள்ளே வளர்க்கும் போது கோழிகள் வந்து ஃப்ரீயாக சுற்றுறதுக்கு இடம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி அதுவாக கிண்டி கிளறி மேய்ஞ்சி தீவனம் எடுக்கிறதுக்கு அந்த இடத்துல புழு பூச்சிகள் வந்து கம்மியாக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னா, நம்ம பத்து சென்ட் இடத்துல வளர்க்கும் போது நம்ம தீவனம் வந்து நம்ம அதிகமாக நம்மளாக போட வேண்டியது இருக்கும். கோழிகள் தேடி எடுக்கிறத விட நம்ம கையிலேருந்து தான் நம்ம தீவனம் வந்து போடணும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோழி ஒரு நாளைக்கு நூறு கிராம் சாப்பிடுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நூறு கோழி வளர்க்குற இடத்துல நம்ம ஒரு நாளைக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ வரைக்கும் நம்ம தீவனம் போட்டாகணும். இப்போ அந்த பத்து சென்ட் இடம்னா அந்த கோழிகளுக்கு அந்த இடத்துல வந்து தீவனம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ நம்ம முழுக்க முழுக்க அந்த பன்னெண்டு கிலோ தீவனமும் நம்ம தான் போட வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த பத்து கிலோ சாரி பத்து சென்ட் இடத்துல நீங்கள் கோழி வளர்க்குற மாதிரி இருந்தாச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு பசுந்தீவனத்தை வந்து நீங்கள் ரெடி பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு சொந்தமாக ஏதாவது விவசாய இடம் இருந்தாலோ, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குடைய இடம் இருந்தாலோ, அங்கே இருக்கக்கூடிய களை புல்லுங்கள், இல்லைனா சூப்பர் நேப்பியர், அகத்திக்கீரை, இந்த மாதிரி இடத்த உங்கள் தோட்டத்தில் போட்டு நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் உங்களுடைய கோழிகளுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? அகத்திக்கீரை, முருங்கை இலை, இந்த மாதிரி இடத்த நீங்கள் அந்த பத்து சென்ட் இடத்துக்குள்ளேயே நீங்கள் கோழிகளுக்கு வளர்த்தீங்கன்னா, அதாவது கோழிகள் வளர்க் வளர்க்குறதுக்கு முன்னாடியே இந்த முருங்கை மரத்தையோ அகத்தி செடியோ நீங்கள் வச்சு விடணும். அப்படின்னா தான் அது ஒரு நிழலாகவும் இருக்கும், கோழிகளுக்கு ஒரு சத்தான தீவனமாகவும் இருக்கும். அது போக நீங்கள் வீட்டில் வேஸ்ட் ஆகக்கூடிய பழைய சோறு, காய்கறி வேஸ்ட்டு, இந்த மாதிரி நம்ம கோழிகளுக்கு கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது காய்கறி மார்க்கெட் இருந்தால் அங்கே வேஸ்ட் ஆகக்கூடிய காய்கறிகளை வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஒரு மீன் கடை பக்கத்தில் இருக்குன்னா அங்கே சனி ஞாயிறில் பார்த்தீங்கன்னா மீன் வேஸ்ட்டு கிடைக்கும். அந்த மீன் வேஸ்ட்டை நீங்கள் நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதையும் நம்ம கோழிகளுக்கு கொடுக்கலாம். ஆனால் அதில் என்ன ஒரு பிரச்சனை வரும்னா, உங்களுக்கு மீன் வேஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் வந்து ஸ்மெல் அடிக்கும். ஸோ அதனால் பக்கத்தில் வீடுகள் இருந்தாலோ அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் தோட்டத்தில் இல்லை ஒதுக்குப்புறமாக இருக்கீங்கன்னா அதை பற்றி பிரச்சனை இல்லை. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து பிறந்த குஞ்சுகளாகவும் கொடுக்கோம், ஒரு மாத குஞ்சுகளாகவும் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு குஞ்சுகள் தேவைப்பட்டாலும் நீங்கள் நேரடியாக வரலாம். வந்து நம்ம தாய் கோழிகளை நீங்கள் வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு எழக்கூடிய பல கேள்விகளை கேட்டுட்டு உங்களுக்கு நீங்கள் வந்து எல்லாம் ஒரிஜினலாக இருக்குதுன்னு உங்களுக்கு நம்பிக்கையாக இருந்தால் வந்து நீங்கள் வாங்கலாம். இன்னொன்று நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாமே நல்ல சுத்தமான நாட்டுக்கோழிகள் தான். அதனால் நீங்கள் நேரடியாக வந்து எப்போனாலும் நீங்கள் வரலாம். உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கூட நீங்கள் கால் பண்ணி என்கிட்ட கேட்கலாம். அதுக்காண்டி என்கிட்ட குஞ்சுகள் வாங்கினா தான் நம்ம வந்து உங்களுக்கு டவுட்டுக்கு கிளியர் பண்ணுவோம் அப்படின்லாம் கிடையாது. பொதுவாக உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. சரிங்களா? சப்போஸ் நீங்கள் கால் பண்ணுங்கள், எடுக்க முடியலன்னா கூட நான் திருப்பி கால் பண்ணுவேன். சரிங்களா? அதே மாதிரி இப்போ நீங்கள் என்னென்னா ஒரு கோழி வாங்குகிறோம் இல்லை குஞ்சுகள் வாங்குகிறோம், பண்ணைக்கு ரெடி பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் என்ன இருக்குன்னா ஒரு ரெண்டு மூணு கோழி பண்ணைகளை நேரடியாக போய் பாருங்கள். எடுத்த உடனே குஞ்சுகளையோ இல்லை கோழிகளையோ ரேட்டு கம்மியாக இருக்குது இல்லை அங்கே உடனே கிடைக்கிது அப்படின்ட்டு நீங்கள் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் கோழிகளை நீங்கள் நல்லா பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு தெரியலைன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்ச வேறு நண்பர்கள் யாராவது கோழியில் வந்து கொஞ்சம் அனுபவம் இருக்கலாம். நாட்டுக்கோழி எப்படி இருக்கும், பண்ணை கோழி எப்படி இருக்கும், அசில் கிராஸ் எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு ஒரு தெரியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் கூட்டிகிட்டு போய் பாருங்கள். பார்த்துட்டு தாய் கோழிகள் உண்மையிலேயே அங்கே இருக்கா, அது ஒரிஜினல் தானா, அங்கே வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டுக்கோங்க. சரிங்களா? அதாவது விலைகள் கம்மியாக கிடைக்கும் அப்படின்ட்டு அவசரப்பட்டு அந்த பண்ணைக்கோழி குஞ்சுகளை வாங்கிட்டு பிற நாலஞ்சு மாதம் அதை வளர்த்து பிற கடைசி நேரத்தில் அதை விற்க முடியாமல் ரொம்ப நிறைய பேர் ரொம்ப சிரமப்படுறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரடியாக போய் பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் ட்ரெயினில் அனுப்பி விடுவாங்க, பஸ்ஸில் அனுப்பி விடுவாங்க, நம்ம இருக்கிற ஊருக்கே கிடச்சிரும் அப்படின்ட்டு நிறைய பேர் சரி அதான் வந்துடுதே அப்படின்ட்டு நீங்கள் குஞ்சுகளை வாங்கிடுதீங்க. அதை நீங்கள் வாங்கி வளர்த்து அஞ்சாறு மாதம் கழித்து விற்கும் போது தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை தெரியும். ஸோ அப்போ நீங்கள் என்ன ஆகும், கோழி வளர்ப்புனாலே இதில் ஏமாற்றிடுவாங்க, லாபம் இருக்காது, நஷ்டமாயிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னு நீங்கள் முடிவெடுத்துட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாலஞ்சு பண்ணையை போய் பாருங்கள். ஏன்னா போய் பார்த்தா தான் உங்களுக்கு என்ன நிலவரம்னு தெரியும். ஏன்னா இன்னொன்று, பண்ண ஆரம்பிக்கிற முன்னாடி உங்கள் ஊரில் வந்து முட்டையாக கொடுத்தாச்சுன்னா என்ன விலை போகுது, கோழியாக கொடுத்தாச்சுன்னா என்ன விலை போகுது, வியாபாரி என்ன ரேட்டுக்கு எடுக்காங்க, இல்லை கறிக்கடையில் என்ன ரேட் எடுப்பாங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் முன்கூட்டியே வந்து விசாரிச்சுக்கணும்.
அது கூச்சப்பட்டுக்கிட்டு என்னத்தை போய் கேட்க அப்படின்லாம் இருக்கக்கூடாது, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ணுறோமோ அதுக்கேற்றாப்புல தான் நமக்கு தெரியும். ஸோ இதை நம்ம வைக்கலாமா வைக்கக்கூடாதான்னு நீங்கள் ஒர்க் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதனால் நாலு பேர்கிட்ட கேட்குறதுக்கு கூச்சப்படக்கூடாது, சரிங்களா? ஏன்னா கேட்டால் தான் நமக்கு என்ன விவரம்னு தெரியும். பிறகு அதுக்கப்புறம் நம்ம முன்னாடி யோசிச்சிருக்கலாமே கேட்டிருக்கலாமேன்னு பிறகு பின்னாடி வருத்தப்படக்கூடாது, சரிங்களா? அதனால் எந்த பண்ணையாக இருந்தாலும் நேரடியாக போங்க, உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ கேளுங்க, சரிங்களா? நான் கேட்டால் தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? இப்போ நம்ம கோழி பண்ணையோட செட்டு எப்படி அமைக்கிறது அதை பற்றி பார்ப்போம், சரிங்களா? இப்போ நீங்கள் ஏற்கனவே நம்ம வீட்டில் என்ன சொல்கிறது, ஆடு மாடு ஏற்கனவே வளர்த்துருக்கோம் அப்படின்னு வளர்த்துருப்பீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே ஒரு செட்டு ஒன்று போட்டிருப்பீங்க. அந்த செட்டு மாதிரியே நீங்கள் ரொம்ப சிம்பிளாகவே பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது, பாதுகாப்பாக இருக்கும், மற்றவங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இருக்காது, இல்லை மற்றவங்களால் திருட்டு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னா நீங்கள் செட்டு வந்து ரொம்ப சிம்பிளாகவே பண்ணலாம். எடுத்த உடனே ரொம்ப லட்சக்கணக்கில் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. அதே மாதிரி இதை வந்து நீங்கள் ஒரு தொழிலாக பண்ணலாமான்னு ஒரு என்ன சொல்கிறது ஒரு டவுட்லேயே இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் பண்ணலாம். சின்ன கோழி கூட்டிலே நீங்கள் ஆரம்பிக்கலாம், சரிங்களா? அதனால் எடுத்த உடனே ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் இருந்தால் தான் கோழி பண்ண ஆரம்பிக்க முடியும்னு எண்ணம் கிடையாது. நம்ம வீட்டு பக்கத்தில் சின்ன அளவில் இடம் இருக்குது, அந்த இடத்துல நம்ம யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் வளர்க்க முடியும் அப்படின்னாச்சுனாலே நீங்கள் சின்ன அளவில் வளர்க்கலாம். மற்றபடி நீங்கள் கோழி பண்ணையை பொறுத்த வரைக்கும் பிராய்லர் பண்ணை செட்டு பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரியே நீங்கள் பண்ணுங்கள். அதாவது கிழக்கு மேற்கு இந்த மாதிரி போடுங்க. போட்டுட்டு நம்ம அகலம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடி இருந்தால் போதும். நீளம் நமக்கு எவ்வளோ தேவையோ, நம்ம தாய்க்கோழிகள் எப்படி இருக்குது, இல்லை நம்ம குஞ்சுகள் தாய்க்கோழிகள் எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரியும், இல்லை நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம ஒரு சில பேர் வளர்ப்பாங்க, மாதம் மாதம் நூறு நூறு குஞ்சாக வாங்கி வந்து வளர்ப்பாங்க. இல்லை ஒரு சில பேர் அவங்ககிட்டே தாய்க்கோழிகள் இருக்கும், குஞ்சுகள் அவங்களே உற்பத்தி பண்ணி அவங்களே வளர்த்து கறிக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு எந்த அளவுக்கு இடம் தேவை, இடம் இருக்கோ, குஞ்சுகள் கோழிகள் அவங்கக்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்றாப்புல நம்ம செட்டு போட்டுக்கலாம், சரிங்களா? அதனால் அமௌண்ட் இருந்தால் தான் பண்ண முடியும்னு இல்லை, முதல் சிம்பிளாக பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்கிது, தொடர்ந்து பண்ணலாம், நல்லா லாபம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா நம்ம தொடர்ந்தாப்புல பண்ணலாம். நான் ஆரம்பத்தில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஸ்டார்டிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சின்ன கோழி கூட்டில் தான் ஆரம்பித்தேன். அப்புறம் பத்தொம்போதில் தான் ஒரு செட்டு போட்டேன். அந்த செட்டுக்கே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் கிட்ட வந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு செட்டு, அடுத்து ஒரு செட்டு போட்டேன். அந்த செட்டுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கிட்ட வந்துச்சு, ஒரு லட்சத்தி பத்தாயிரம். இப்போ அடுத்து இப்போ போன வருஷம் இன்னும் ஒரு ஒரு செட்டு போட்டேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கிட்ட வந்துச்சு. இதெல்லாம் நான் ஏன் துணிஞ்சு பண்ணுறேன்னா, நான் இந்த தொழிலே இருக்கேன், எனக்கு வந்து என்ன சொல்கிறது, லாபம் வருது. லாபம் வருதுன்னா நான் ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் கோழிகளை நான் கூட்டிக்கிட்டே இருக்கேன் கூட்டிக்கிட்டே இருக்கேன். அதே மாதிரி நம்ம குஞ்சுகள் சேல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அதனால் எனக்கு இது நான் இது என்னோடய தொழில், இதான் என்னுடைய தொழில்னு ஆகிப்போச்சு. இந்த தொழிலை நான் அடுத்தடுத்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பண்ணால் தான் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை அந்த என்ன சொல்கிறது என்னோடய கோழிகளோட எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து செட்டுகளை வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? அதனால் நம்ம எடுத்த உடனே ரொம்ப அதிகமாக பண்ணணும்னு கிடையாது, சின்ன முறையில் ஆரம்பித்தாலே போதும். சரிங்களா? ரொம்ப நன்றி.